தேங்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்துக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய்.
தேங்காய் சாதத்துக்கு 2 டீஸ்பூன் செக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுதான் ரொம்ப மணமாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்ததும் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடயே நம்ம உதுத்து வச்சிருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னா தேங்காயில் இருக்க எண்ணெய் வந்துடும். இப்போ சாதத்தை போட்டுக்கலாம். அது கூட
சாதத்தை நல்லா பெரட்டி எடுத்து வச்சாச்சு. தேங்காய் சாதம் ரெடி. கடைசியாக அப்பளத்தை பொரிச்சு போட்டு சாப்பிட்லாம்.